விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான தூதரகங்கள் உலகத்தினுடைய 7 இடங்களிலே, குறிப்பாக பல நாடுகளிலே அமெரிக்காவின் தூதரகம் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலத்தான் மிக முக்கியமாக பார்சிலோனாவிலே பர்கர் கிங் என்று சொல்லக்கூடிய தனியார் உணவு விடுதி தாக்கி சேதமாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலோடு தொடர்புகளை பேணுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் இவைகள் தொடர்பான மிக முக்கியமான பல தகவல்களோடு விசேட செய்தி ஒன்றை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். அக்டோபர் 7 தாக்குதலை முன்னிட்டு, அதன் 2 வருட பூர்த்தியை முன்னிட்டு பல நாடுகள் இப்போது அதனை இப்படி ஒரு நாளில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றது, அதற்கு என்ன காரணம் என்பது தொடர்பிலே பேசி பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேரணிகளை நடாத்தி வருகிறார்கள். அந்த வரிசையிலே ஸ்பெயினிலே, அதே போல மிக முக்கியமாக இன்னும் பல நாடுகள் என்று வருகின்ற போது அங்கே நாங்கள் குறிப்பிட்டே ஆக வேண்டிய நாடுகள் இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே பார்த்தீர்கள் என்றால் இத்தாலி, அதே போல மெக்சிகோ நகரம், பிரேசில், இப்படி பல நாடுகளிலே எதிர்ப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. அதே போல தான் ஆசியாவை பொறுத்தளவிலே தாய்வான், ஜப்பான் உள்ளிட்ட பல நாடுகளிலும், இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலும் இதற்கான எதிர்ப்பு பேரணிகள் நடைபெற்றிருக்கின்றன. முதலில் நாங்கள் ஸ்பெயினின் பார்சிலோனாவில் நடைபெற்ற சம்பவத்தை பற்றி பார்ப்போம். ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பார்சிலோனா நகரிலே போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையிலே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது இஸ்ரேலோடு தொடர்பினை பேணுகின்ற பிரபல உணவு விடுதியான பர்கர் கிங் மீது பலத்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனுடைய உடைமைகள் உடைத்து சேதமாக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் உடன் போர் நிறுத்தம் வேண்டும் என்பதனை சுலோகங்களாக முன்வைத்து கோரிக்கை விடுத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஸ்பெயின் பார்சிலோனா நகரில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பார்க்கின்ற போது ஒரு விடயத்தினை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அங்கு வருகை தந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவ சகோதரர்கள். அவர்கள் அனைவரும் பலஸ்தீனத்தினுடைய உரிமைக்காக தங்கள் உணர்வுகளை இணைத்துக் கொள்வதாக அறிவித்திருந்தார்கள். இதேவேளை அவர்கள் முகமூடி அணிந்து மற்றும் பலஸ்தீன கொடிகளை அசைத்தவாறு பேரணியில் கலந்து கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. வயதில் மூத்தவர்களும் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். இதேவேளை மெக்சிகோ சிட்டியை நகரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் அங்கு இடம்பெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தின் போது போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையிலே மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அங்கு கூட மிக முக்கியமாக ஐக்கிய அமெரிக்காவினுடைய தூதரகத்தை நோக்கி சென்ற போராட்டக்காரர்கள் அதனை முற்றுகையிட்டு அதன் மேல் வர்ணப்பூச்சுக்களையும் வீசி தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். ஒரு சிலர் மிக முக்கியமாக அதனை கலவரமாக மாற முற்பட்ட போது அல்லது அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே போலீசார் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் கண்ணீர் புகையை மேற்கொண்டு அதனை தடுத்திருக்கிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு மோதல் அங்கே இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அங்கும் பல்லாயிரக்கணக்கானவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இத்தாலியினுடைய பல நகரங்கள் குறிப்பாக போராட்டங்களால் சூழப்பட்டிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் போது அமெரிக்காவுக்கு எதிரான வாசகங்களும் இஸ்ரேலுக்கு எதிரான வாசகங்களும் கூறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உடன் போர் நிறுத்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய தீர்வாகவும் இருந்தது. இத்தாலியில் ஏற்கனவே அங்கே போராட்டம் போராகவே வெடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த போராட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. இதேவேளை நாங்கள் பிரேசிலுக்கு வருகை தந்தோம் என்றால் பிரேசிலினுடைய ஜனாதிபதி லூலா டி சில்வா மிகவுமே போற்றுதற்குரிய ஒரு மனிதர். அதுக்கு காரணம் இஸ்ரேலை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வரை இழுத்துச் சென்ற 2 ஜனாதிபதிகள் என்றால் அதில் ஒருவர் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி, அவரையும் நாங்கள் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டும், சிரில் ரமபோசா அவர்கள். அதே போல தான் இந்த பிரேசில் ஜனாதிபதி அவர்கள். இவர்கள் இருவருமே உண்மையிலேயே தங்க மகன்கள் என்று சொன்னால் கூட மிகையல்ல. அவர்களுக்கு அல்ல ஹிதாயத்தை நல்க வேண்டும், நல்ல மனிதர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய அந்த பிரேசிலினுடைய ரியோ டி ஜெனிரோ நகரத்திலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மிகப்பெரிய ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா? இஸ்ரேலினுடைய தேசிய கொடியை நிலத்திலே போட்டு மிதித்து கடந்து சென்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு விடயமாக அது பார்க்கப்படுகிறது. அதற்கு பிரதான காரணம் இஸ்ரேலினுடைய தூதரகம் அல்லது அது அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மனித உரிமை ஆர்வலர்கள் இதில் கலந்து கொண்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்கள் மிகப்பெரிய ஒரு பரவலை அந்த பகுதிகளிலே தோற்றுவித்திருக்கக்கூடிய சூழலிலே ஆசியாவை எடுத்துக்கொண்டோம் என்றால் தாய்வான், ஜப்பான், அதே போல இந்தோனேஷியா, இந்த நாடுகளிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவர்களும் வலியுறுத்தி இருக்கிறார்கள் பலஸ்தீனத்தினுடைய விடுதலை என்பது அவர்களுக்கு தேவையானது. ஏனென்றால் பலஸ்தீன மக்கள் அனுபவிக்கின்ற தொல்லைகளுக்கு மிக முக்கியமாக 2 வருடங்களுக்கு முன் இடம்பெற்ற அக்டோபர் 7 தாக்குதலினுடைய 2 வருட பூர்த்தி என்பது அவர்களினுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி விட்டிருக்கிறது. அதற்கு காரணம் சுதந்திரமாக ஓரளவேனும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பகுதி மக்களினுடைய உல்லாசங்கள் அனைத்தும் இப்போது இல்லை என்றாகிவிட்டது. அங்கே பச்சிளம் குழந்தைகள் பாலூட்டல் இன்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலூட்டும் தாய்மாரும் தம் பிள்ளைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்களுக்கான விடிவு காலம் விரைவில் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கு அமெரிக்கா ஆவண செய்ய வேண்டும், உலக நாடுகள் வலியுறுத்த வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த போராட்டம் இடம்பெற்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை நாங்கள் இன்னொரு விடயத்தினை இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது இப்படி வழுக்கின்ற போராட்டங்களுக்கு மத்தியிலே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை அங்கே ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் இடையில் கூட சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அது பற்றி நாங்கள் விரிவாக வேறொரு காணொலியிலே பார்க்கலாம். என்றால் அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பிலே சர்வதேச செய்திகளில் வெளிவந்திருக்கக்கூடிய காணொலிகளை பார்க்கின்ற போது கூட பலத்த சேதங்கள் என்கின்ற போது கைது நடவடிக்கைகளை தான் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அதாவது இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அவர்களை பெரும்பாலானவர்களை அந்நாட்டு போலீசார்கள் கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக நாங்கள் மீண்டும் ஒரு முறை இங்கே வந்தோம் என்றால், ஸ்பெயினினுடைய பார்சிலோனா நகருக்கு வருகை தந்தோம் என்றால் அங்கு இடம்பெற்ற கலவரம், அதில் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல தான் மெக்சிகோ நகரத்திலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தாலியினுடைய நகரத்திலும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இத்தாலியினுடைய போராட்டம் தனித்துவம் வாய்ந்தது. அதற்கு காரணம், இத்தாலியிலே வேறொரு போராட்டம் பாரியதாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கு அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு எதிரான போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நீங்கள் இல்லை என்பதனால் அந்த நாட்டினுடைய பிரதமருக்கு எதிராக அந்த நாட்டு மக்கள் போராடுகிறார்கள். ஆகவே ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் கோருகிறார்கள். அது அப்படி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இந்த போராட்டங்களும் இங்கே ஆரம்பித்திருக்கிறது. அதாவது பலஸ்தீனில் இடம்பெறுகின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக தான் இரண்டு ஆர்ப்பாட்டங்களுமே இத்தாலியில் இடம்பெறுகின்றன. அது வேறு விடயம். ஆனால் இது அந்த 2 வருட பூர்த்தியை முன்னிட்டான ஆர்ப்பாட்டமாக இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது இந்த விடயங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. வந்திருந்தவர்களில் இந்த எல்லா நாடுகளிலுமே பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாத கிறிஸ்தவர்கள். அவர்கள்தான் மிக முக்கியமாக வருகை தந்து அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மும்முரமாக நடாத்திருக்கிறார்கள். அதாவது அநியாயங்களும் அக்கிரமங்களும் அபாயகரமாக தலையெடுக்கின்ற போது அது மதங்கள் கடந்து பேசப்படும், அது இனங்கள் கடந்து பேசப்படும், அது மொழிகள் கடந்து பேசப்படும். ஆகவே அது அந்த விடயம்தான் இங்கு நடந்திருக்கிறது. அந்த விடயத்திலே இன்னும் ஒரு விடயத்திலேயும் எங்களுக்கு சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. உலகத்திலே மிக பெரும்பாலான நாடுகள் இப்போது அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களை சிற்சில வகைகளிலும் சரி அல்லது ராஜதந்திர ரீதியாகவும் சரி அவர்கள் மேற்கொண்டுதான் இருக்கிறார்கள். இவைகளுக்கான பிரதான காரணம் என்ன என்பதுதான் இஸ்ரேல் இன்னும் புரிந்து கொண்டும் இல்லாத நிலையை தொடர்கிறது. பலஸ்தீன மக்களுக்கான அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த பிறகும் ஹமாஸ் சில நிபந்தனைகளுடைய இப்போது கெய்ரோவிலே உத்தியோகப்பட்ட பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதாவது ஒரு சில நிபந்தனைகளுக்கானது. அவைகளை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்ற போதேனும் ஒரு சமாதான நிலைப்பாட்டை கடைபிடிக்கலாம் இல்லையா? இரு தரப்புமே அதனை கடைபிடிக்கவில்லை. அதற்கு முதல் காரணமும் இஸ்ரேல் தான். இஸ்ரேல் தாக்குதலை நடாத்தியது, ஹமாஸும் தாக்குதல் நடாத்துகிறார்கள். ஆகவே மிகப்பெரிய ஒரு அநியாயத்தை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்ன, எதுவுமே செய்ய முடியாத நிலையில் எல்லோரும் இருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அன்பானவர்களே.